அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது நமச்சிவாய. நமச்சிவாய என்ற மந்திரம் ஓதினால் நமக்கு உயர்ந்த நிலை கிடைக்கும். நீண்ட காலமாக இருந்து வரும் மாயைகள் அஞ்சி நம்மை விட்டு விலகிவிடும். பரம்பொருளுடன் நாம் கலந்து விடலாம். இது சிவவாக்கியனார் கூறியது. உன்னை நான் மறந்தாலும் என்னுடைய நான் நமச்சிவாய என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் என்று சுந்தரர் கூறுகிறார். தியான நிலையில் சிவாய நம என்ற மந்திரத்தை ஓதினால் ஐம்புலன்களும் அடக்கலாம், ஆபத்துக்களையும் விபத்துகளையும் தவிர்க்கலாம், பத்து கலைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். நமச்சிவாய பஞ்சாட்சர பதிப்பகம் திருநாவுக்கரசர் சமர்ப்பித்தது. இறைவனை பற்றிய ஐந்தெழுத்து வேதத்திற்கு இருதயம் போன்றது. வேதத்துள் யசூர் வேதம் முக்கியமானது. அதற்குள் தைத்திரிய சம்ஹிதை ஏழு காண்டங்களுள் அதன் முக்கியமான மத்திய பகுதியில் நாலாவது காண்டம் நடுநாயகனாக மிக முக்கியமாக விளங்குவது. அதற்குள் மத்திய பாகமாக ஐந்தாவது பிரஞ்சனம் இது முக்கியமானது. இதுதான் ஸ்ரீருத்ரம் என்ற பகுதியாகும். அதற்குள்ளும் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சரம் மத்தியில் உள்ளது. அதன் மத்தியில் சிவ என்ற இரண்டு அச்சரம் அடங்கியிருக்கிறது. சிவ என்று எல்லா கோயில்களிலும் எழுதியிருக்கும். சிவசிவா அல்லது சிவா என்று எழுதியிருக்கும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த சிவா என்ற ஒரு இரண்டு எழுத்தானது மகா காரண பஞ்சாட்சரம் என்று பெயர் இதற்கு. நமச்சிவாயா அப்படின்னா சூல பஞ்சாட்சரம், சிவாய நமன்னா சூட்சும பஞ்சாட்சரம். இந்த நமச்சிவாயா சிவாய நம இரண்டு மட்டும்தான் நம்மளுடைய மனித வாழ்க்கையில் அதிகமாக பயன்படுத்துகிறது. சிவா அல்லது சிவசிவா என்பது மகா காரண பஞ்சாட்சரம். இது வந்து ஒரு உயர்நிலை அடைந்தவர்கள் மட்டும்தான் இதை வந்து ஜெபிப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இது கடைசி காலத்தில் மோட்சத்திற்கான வாசகமாக இருக்குது இந்த ரெண்டு எழுத்துக்கள். நாம் எந்த வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் பயணம் செய்து கொண்டிருந்தாலும் தேவையற்ற எண்ணங்கள் எழுவதை தவிர்த்து மந்திரங்களை மனதுக்குள் சொல்லி வரலாம். இதற்கு கால நேரம் தேவையில்லை. இதனால் தேவையற்ற சிந்தனைகள், காம எண்ணங்கள், குரோத எண்ணங்கள் யாவும் தோன்றாது. மனம் அடங்கும். நினைத்த காரியம் கைகூடும். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி தரும். எதிர்மறை எண்ணங்கள் போக்கும். வரும் துன்பங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல விலகி ஓடிவிடும். இன்னும் சிவபுராணத்தில் மாணிக்க வாசகர் அடி போற்றி அடி போற்றி அடி போற்றி அப்படின்னே சொல்லிட்டு போகிறாரு. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவனடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைதம் தேவரடி போற்றி, ஆராத இன்பம் மருளும் மலை போற்றி, சிவனவனின் சிந்தையில் நின்ற அதனால் அவனருளால் அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் அப்படின்னு சொல்லிட்டு போ போன பிறவியில் இருக்கக்கூடிய எல்லா பாவங்களையும் இந்த ஒரு திருவாசகம் அதில் சிவபுராணமே போக்கிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கும் அவனருளால் அவன் தாள் வணங்கி, அவனுடைய அருள் இல்லாமல் அவனுடைய வேத மந்திரமான இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் வந்து சொல்ல முடியாது அப்படின்றது தான் இதில் ஒரு முக்கியமான விஷயம். நாமும் இந்த சிவனுடைய அருளை பெற சிவமந்திரத்தை சொல்லி இந்த இகபிற எல்லா உலகத்தையும் நாம் வெல்ல எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு துணை இருப்பான் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.